அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடம் தமிழ் வருடத்துல விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள் மற்றும் வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை, பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை, இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை, இருபத்து நான்காம் தேதி புதன்கிழமை, இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை ஆகிய நாட்கள் கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களாகும். இதுல கார்த்திகை ஏழாம் தேதி, பதினொன்றாம் தேதி, பதினான்காம் தேதி, பதினைந்தாம் தேதி ஆகிய நான்கு நாட்களும் வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவு மற்றும் தை மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவு நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.